அதிகாலையிலே எழுந்திருக்கிற வழக்கம் உங்களுக்கு வேணுமா? 5 மணிக்கு நான் எழுந்திருக்கணுங்க, 5 மணிக்கு முன்னாடியே 4:30 4:45 கூட நான் எழுந்திருக்கணும். ஏன்னா அப்படி எழுந்தால் உங்களுக்கு இன்னும் நிறைய நேரம் கிடைக்கும். நீங்கள் வந்து 7 மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா, வழக்கமாக 7, 7:30க்கு தான் நான் எந்திப்பேன் அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை 5 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா உங்களுக்கு 2.5 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து கிடைக்குது. அப்போ வந்து நான் 5 மணிக்கு எந்திக்கணும், 5 மணிக்கு உள்ளே எந்திக்கணும். 5 மணிக்கு எந்திக்கும் போது நம்மளை பற்றியே ஒரு மதிப்பீடு அழகாக இருக்கும். நம்மளை பற்றியே நமக்கு ஒரு மரியாதை, ஒரு சுயமரியாதை கூடும். இந்த ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முன்பாகவே நாம் வந்து விழித்துக் கொள்கிறோம். விழித்து கொண்ட பின்பு மெல்ல மெல்ல இந்த உலகம் வெளிச்சமாக மாறும். காலையில் சூரியன் உதிக்கும், அந்த உலகமே வெளிச்சமாக மாறும். அப்படி அதை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம மேலே நமக்கு ஒரு ஆச்சரியம். இந்த உலகின் ஆச்சரியம் என்பது, முதல் ஆச்சரியம் என்பது ஒவ்வொரு நாள்லேயும் தினசரி ஆச்சரியம். அது முதல் ஆச்சரியங்கிறது சூரிய உதயம்தான். இந்த பொழுது புலர்வது, அந்த ஆச்சரியம் தான் முதல் ஆச்சரியம். அதை பார்ப்பதற்கு நமக்கு கொடுத்துருக்கணும், முழிச்சிருக்கணும், நம்ம விழித்து கொண்டிருக்க வேண்டும். அப்போ தான் வந்து இந்த ஆச்சரியத்தை பார்க்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் ஏன் வந்து 7-8 மணி வரைக்கும் தூங்குறோம்? நமக்கு அது ஒரு சோம்பேறித்தனம் ஏன் வருது அப்படின்னா, இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றதுனால தான். உடற்பயிற்சி செய்யாமை, உடல் உழைப்பில் ஈடுபடாமை, உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி தேவை இருக்குது. அதாவது உடலுக்கு தேவையான உடல் உழைப்பு என்பது ஒரு 2 மணி நேரம் தேவை. தினசரி வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு 2 மணி நேரமாவது உடற்பயிற்சி தேவை. அப்போ அந்த உடற்பயிற்சியை நீங்கள் மகிழ்ச்சியான வழியில் எப்படிலாம் பெறலாம் அப்படின்னா, வெறும் உடற்பயிற்சி ஜிம்மில் போய் 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. ஜிம்மில் போயிட்டு அரை மணி நேரம் தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யுங்க. அப்புறம் வந்து 1 மணி நேரம் விளையாடுங்க. ஒரு 3/4 மணி நேரம் நடைப்பயிற்சி. காலையில் உடற்பயிற்சி, ஜிம்மில் போய் உடற்பயிற்சி, மாலையில் ஒரு 3/4 மணி நேரம் நடைப்பயிற்சி, 1 மணி நேரம் விளையாட்டு, தினசரி விளையாட்டு. இதுதான் வந்து அற்புதமான ஒரு. அப்புறம் வந்து நீச்சல் குளம் இருந்தால் அதில் ஒரு அரை மணி நேரம் நீச்சல் அடிங்க. அப்போ உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சி என்பது மகிழ்ச்சியான வழியில் உங்களுக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு பழகிட்டிங்கன்னா இது உங்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஆனால் ஜிம்மில் போய் 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, 3 மணி நேரம் பண்ணுறதுலாம் ரொம்ப எல்லாருக்கும் அது வந்து எல்லாராலையும் அதை ஏற்றுக்கவே முடியாது. அது ஒரு சிலரால் தான் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் அது. அதனால் அரை மணி நேரம் பண்ணுறது தான் சிறப்பு. இந்த உடற்பயிற்சியை செஞ்சுட்டு அப்புறம் வந்து இந்த உடற்பயிற்சியை செஞ்சிட்டிங்கனாலே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிருங்க. உங்களால் வந்து இந்த மகிழ்ச்சியான உடற்பயிற்சிக்கு நீங்கள் பழகி விட்டீர்கள் என்றாலே நீங்கள் அதிகாலையில் 5 மணிக்கு உள்ளேயே எழுந்திரிச்சிருவீங்க. எளிதாக எழுந்திருத்து விடுவீர்கள். ஏன்னா உடலில் விழிப்பு நிலை வந்துவிடும். உங்கள் உடம்பு தூங்கிக்கிட்டு இருக்குது. நீங்கள் முழிச்சிருந்தாலும் உங்கள் உடம்பு தூங்கிக்கிட்டு இருக்குது. காரணம், உடம்பை முழிக்க வைக்கிற வித்தை தான் இது. உடம்பை விழிக்க வைக்கணும், விழிப்போடு வச்சுருக்கணும்.
அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? உடம்புக்கு உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. தினசரி 2 மணிலேருந்து 2.5 மணி நேரமாக தேவை. அதை கொடுத்தா தான் உடம்பு முழிக்கும், உடம்பு விழிக்கும், விழித்திருக்கும். இல்லைன்னா உடம்பு முழிச்சுக்கிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு தான் இருக்கும். ஒரு வேலையை செய்ய சொன்னால் செய்யாது அந்த உடம்பு. ஏன் செய்ய மாட்டேங்குதுன்னா, நீ முழிச்சிட்டு இருக்க, ஆனால் உனக்குள்ளே இருக்கிற உடம்பு தூங்கிக்கிட்டு இருக்குது. அப்போது ஒட்டுமொத்த உடம்பையே நீங்கள் எழுப்பணும், ஒட்டுமொத்த உடலையே நீங்கள் விழிப்படைய செய்யணும். அதுக்கு தினசரி ஒரு 2 மணி நேரம் உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. அதை செஞ்சாதான் உங்கள் உடம்பு விழித்து கொள்ளும். விழித்து கொண்டால் என்னன்னா காலைல 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவீங்க. அதனால் வந்து நம்ம உடம்பு ஏன் நம்ம தூங்கிட்டு இருக்கோம், அதாவது நம்ம முழிச்சிருந்தா கூட தூங்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு தூக்கங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே, அதாவது எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் டெய்லி 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா அப்போது எந்த அளவுக்கு அந்த உடம்பு தூங்கி தூங்கி பொழுத கழிக்குது பாருங்கள். அந்த இயல்பு உடம்புக்கு இருக்குது. அதனால் உடல் உழைச்சால் தான் களைப்பு, களைப்பு களைத்தால் தான் தூக்கம்னு நினச்சிக்காதீங்க. நம்ம உடல் உழைக்காமலே தூங்க முடியும். முழிச்சிருக்கிறது எல்லாமே உழைப்பு தான் முடிஞ்சு. அதனால் வந்து நம்ம உடம்பை விழிப்படைய உடம்பை எழுப்பணும். 100% அது முழிச்சிருக்கணும். அப்படி இருந்துட்டாலே அது வந்து காலைல எழுந்திரிச்சிருவோம் நம்மளால். அப்போ அது நம்ம உடம்பு தூங்கிட்டு இருக்குது, நம்ம விழித்து கொண்டு இருந்தாலும் தூங்கிக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்மளால் வந்து காலையில் எழுந்திருக்க முடியல. அப்போ காலையில் எழுந்திருக்கணும்னா என்ன பண்ணணும்? 5 மணிக்குள்ளே எழுந்திரிக்கணும்னா உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி தினசரி தேவை. அது 2 மணிக்கு மேலே இருக்கணும். 2 மணி நேரத்துக்கு மேலே கிடைக்கணும், உடம்பு கிடைக்கணும். தினமும் 2 மணி நேரத்துக்கு மேலே நம்ம உடல் உழைப்பில் ஈடுபட வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும் மகிழ்ச்சியான வழியில். நீங்கள் ஒரு தோட்டம் இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் கொடுத்து வச்சவங்க தோட்டத்தில் போய் 1 மணி நேரம் வேலை செய்யுங்க. அப்புறம் வந்து நீச்சல் அடிப்பதற்கு அரை மணி நேரம், ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், 1 மணி நேரம் விளையாடுங்க, 1 மணி நேரம் ஒரு 3/4 மணி நேரம் நடைபயிற்சி செய்யுங்க, அப்புறம் அரை மணி நேரம் நீச்சல் அடிப்பது. இதுதான் வந்து உடற்பயிற்சி. உங்கள் உடம்புக்கு தேவையான உடற்பயிற்சியை பூர்த்தி செய்வதற்கான அற்புதமான வழிமுறை, மகிழ்ச்சியான வழிமுறை. இது அனைவருக்குமே பொருந்தும். ஏன்னா விளையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும், நீச்சல் அடிப்பதற்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்புறம் வந்து நடைபயிற்சி செய்வது, தனியாக நடந்து போங்க, தனியாக போய் நடந்து ஒரு அரை மணி நேரமோ 3/4 மணி நேரமோ நடந்து போங்க. இதன் மூலம் நீங்கள் அதிகாலையிலேயே விழித்துக் கொள்வீர்கள். அது மாதிரி இந்த உடற்பயிற்சியை செய்யணும் அப்படின்னா நடக்கிறது, உடற்பயிற்சி ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, அப்புறம் வந்து விளையாடுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னா அடிப்படையாக உங்கள் உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இந்த உடற்பயிற்சி செய்யவே முடியாது. உணவில் வந்து இந்த மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க, டீ காஃபிலாம் குடிக்காதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, மீன் உணவுகளை சாப்பிடாதீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி இனிப்பு உணவுகள், மாமிசம், இதெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்கவே முடியாது. இதை நிறுத்திட்டாலே போதும். இதோட விளைவுகளை எங்கே பார்க்கல, நீங்கள் காலையிலே எழுந்திருக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக வேறு ஒன்றை செய்யுங்க. அதாவது இந்த மலிவான உணவுகள் சாப்பிட்றதை நிறுத்திட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, உடல் உழைப்பில் ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க. உடல் உழைப்பில் ஈடுபட்டு விட்டால் அதாவது தினசரி விளையாடணுங்கிற எண்ணம் வரும், உடற்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணம் வரும், நடைபயிற்சி செய்யணுங்கிற எண்ணம் வரும்.
அப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதன் பிறகு அதிகாலையில் விழித்துக் கொள்வீர்கள் எளிதாக. ஆக வந்து நாம் அதிகாலையில் விழித்து கொள்ள வேண்டுமென்றால் என்னெல்லாம் செய்யணும் பார்த்தீங்களா? இவ்வளோ விஷயத்தை செஞ்சால் தான் நம்ம அதிகாலையில் விழிப்பு என்பது எளிதாக வரும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் தினசரி 2 மணி நேரம் செய்யணும்னா உணவில் மாற்றத்தை செய்ய வேண்டும். உணவில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் உடற்பயிற்சி செய்ய முடியாது. உணவில் மாற்றம் என்பது உடற்பயிற்சி செய்கிற அந்த நடைமுறை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உடற்பயிற்சி செய்கிற அந்த தினசரி 2 மணி நேர உடற்பயிற்சி என்பது உங்களுக்கு கிடைத்துவிட்டால் அதிகாலையில் எளிதாக விழித்துக் கொள்வீர்கள். உங்கள் உடம்பு முழிச்சுக்கும். புரியுதுங்களா? உங்கள் உடம்பு வந்து முழிச்சுக்கும். அதாவது மலிவான உணவுகளை சாப்பிட்டாக்கா உடம்பு தூங்கும். நீங்கள் முழிச்சிருந்தாலும் தூங்கும். தூங்குறதுக்கு தயாராகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த ஆசை தான். தூங்குறதுக்கு தயாராகவே இருக்கும். எப்படா தூங்கலாம், எப்படா இருட்டும், எப்படா வீட்டுக்கு போகலாம், படுத்து தூங்கலாம், படுத்து கிடக்கலாம் அப்படின்னு தான் அது நினைக்கும். அதனால் வந்து உடம்பு உணவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவே முடியாது. மலிவான உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கை தரம் மோசம், உங்கள் வாழ்க்கை நாசமாக போகிறதுக்கு அதுதான் காரணம்.